தமிழக நில அளவை துறையில் சர்வேயர் தேர்வில் 40,000 பேர் தேர்வு எழுதியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக நில அளவைத்துறையில் சர்வேயர் என்ற நில அளவையர் பணிக்கு 798 காலி இடங்களும், வரைவாளர் பணிக்கு 236 காலி இடங்களும், நில அளவையர் மற்றும் உதவி வரைவாளர் பணிக்கு 55 காலி இடங்களும் போட்டித் தேர்வு வழியே நிரப்பப்படுகின்றன. இதற்காக TAMILNADU அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSCயின் மூலம் 15 இடங்களில் மையங்கள் அமைக்கப்பட்டு நேற்று தேர்வு நடந்தது. இந்த தேர்வில் 40,000 பேர் வரை பங்கேற்றதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. நில அளவை குறித்த விதிகள், தொழில்நுட்பங்கள், பட்டாவுக்கான விதிகள் ஆகியவை குறித்தும் பல்வேறு கேள்விகள் இந்த தேர்வு எழுதும் கேள்வித்தாள்களில் இடம்பெற்றதாக தேர்வர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.